Hi friends, welcome to Moondram Pirai. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. வாங்க, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பச்சரிசி மாவு. நம்ம ஔவையார் விரதம் கொழுக்கட்டை சாமி கும்பிடுவோம்ல, லேடிஸ்லாம் சாமி கும்பிடுவாங்களே, அந்த கொழுக்கட்டை தான் இன்னைக்கு வெந்நீர் கொழுக்கட்டை போட்டு சாப்பிட போகிறோம். தேங்காய் வச்சு, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காய் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து சொன்னால் புரியாது, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் எல்லாருமே, அப்போ தான் இதோட டேஸ்ட் தெரியும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு குட்டி குட்டி தேங்காயா ரெண்டு தேங்காயை உடச்சி, இங்கே பாரு தம்பி கிட்டே காமிடா, தேங்காய் தண்ணி இதில் உடச்சி ரெடியாக இருக்குது. ஓகேவா? இதில் இந்த பச்சரிசி மாவு பாக்கெட்டை உடச்சி போட போகிறோம். தேங்காய் தண்ணி அதிகமாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் தண்ணி அதிகமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே இனிப்பாக இருக்கும். நிறைய பேர் இந்த கொலக்கட்டை கூடையே இந்த மாவு விரசும் போதே தேங்காய் பூ அதையும் திருவி போட்டு நல்லா விரசி அவிப்பாங்க. இல்லைன்னா வெந்நியை கொதிக்க வச்சு உள்ளே போட்டுருவாங்க. ஒரு சில, அதாவது நாமளே ஊற வச்சு நாமளே ரெடி பண்ணுற இப்போ குத்துனோம் அரிசி நம்மளே ரெடி பண்ணுற மாவு அப்படின்னா வெண்ணிக்குள்ளே போட்டாலும் கரையாது. இதே கடை மாவு ஒரு சில மாவெல்லாம் போன வாட்டி நான் போடும்போது வெண்ணிக்குள்ளே போட்டேன், கரைஞ்சிருச்சு. அதனால இந்த தடவை என்ன பண்ண போறேன் அப்படின்னா வெந்நியை கொதிக்க வச்சு இட்லி அவிப்போம்ல, அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். ஓகேவா? மாவு போட்டாச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ரேவிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி பார்த்து ஊற்றுங்க. அதாவது நம்ம அந்த மாதிரி சாக்லேட்டு அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப ஏதாவது இதை வந்து சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இதோட ருசி. கொலக்கட்டை, வெந்நீர் கொலக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் தூத்துக்குடி சைட்லலாம். ஓகேவா? தேங்காய் வச்சு சாப்பிடணும், அதான் ஹைலைட்டு. வெறும் கொலக்கட்டை சாப்பிட்டா நல்லா இருக்காது. இதை நான் உங்களுக்கு பிணைஞ்சிட்டு திரும்ப காமிக்கிறேன். தண்ணி கூடிடக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓகே, ஒரு வழியாக பிணைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வரணும். ஓகேவா? இப்போது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ, இப்போ வந்து கிராமத்துலலாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா அம்மி, அப்புறம் வேறு என்னம்மா, ஆ ஆ சாட்டாரை.
சாட்டாரை சாட்டாரை.
சாட்டாரைன்னா இந்த எப்படி இருக்கும், இது மாதிரி இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் சைஸ்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். ஓகேவா? ஆனால் எனக்கு இதுதான் பிடிக்கும். மற்ற சைஸ்லலாம் அவிஞ்சா இதுனா நல்லா முழுமையாக அவியும். இந்த ஷேப்னா நல்லா குலைவாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த ஷேப்பு.
குழைவா இருக்கும்.
அதனால் நான் மேக்ஸிமம் இதுதான் பண்ணுவேன். ஓகே, வாங்க அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
1000.
நான் இந்த ஷேப்பில் தான் பண்ணுவேன், இதான் நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு. இதுலேயே வந்து அம்மிக்கல் மாதிரி பண்ணுவாங்க. இந்த எப்படி திரட்டிட்டு இப்படி ரவுண்டாக திரட்டிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் பிள்ளையார் மாதிரி பண்ணுவாங்க, உரல் பண்ணுவாங்க. இந்த ஔவையார் விரதம் அதில் இப்படி டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அதுலேயும் பாருங்க, இந்த விளக்கு சாமி கும்பிட வைப்பாங்க, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த விளக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து இந்த மாதிரி இருக்கணும். பருப்பு வந்து லேசாக இருக்கக்கூடாது, பருப்பு வந்து திண்ணமாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா விளைஞ்சதாக இருக்கணும். தேங்காயில தான் இருக்குது இதோட டேஸ்ட்டே. தேங்காய் சரி நல்ல தேங்காயா இப்படி பருப்பு இப்படி இருந்தால் தான் டேஸ்ட் கொடுக்கும் கொலக்கட்டை. ஓகேவா? இப்போ இதை ஃபுல்லாக திரட்டிக்கிறேன். இதை ஃபுல்லாக நான் திரட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே திரட்டியாச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ இதை அவிச்சு எடுத்துடலாம். சாஸ்திரத்துக்கு ஒரு 3 பிள்ளையார் வைக்கணுமா, அதனால ஒரு 3 பிள்ளையார் மட்டும் பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். இதை இப்போ நம்ம வெந்நீரில் போட்டு எடுத்துடலாம். வாங்க, இப்போ பாருங்கள், ஒரு சட்டியில் வெந்நி வச்சு அடுப்பில் வச்சுட்டேன். ரெடியாக காஞ்சிக்கிட்டு இருக்கு. வெந்நி கொதித்த பிறகு தான் கொழுக்கட்டையை போடணும். கொதிக்காமல் போட்டோம் அப்படின்னா கரைஞ்சிரும். இப்போ கொதிச்சுட்டு ஒன்று ஒன்றா அம்மா போடுறாங்க. அப்படியே கூட தட்டிக்கலாமா? மூடி வச்சிடவா? எல்லாத்தையும் போட்டாச்சு, கிண்டக்கூடாது. மூடி வச்சிட்டேன். அவிஞ்சிட்டா? சூப்பராக இருக்கு, எடுத்துடலாம். வழுக்குதுன்னு 5 நிமிஷம் கூட ஆகலை, கரெக்டாக ஒரு 5-6 நிமிஷம் தான் ஆகுது.
பாருங்க, அவிச்சு எடுத்தாச்சு மினி கொழுக்கட்டை. தேங்காய் பாருங்க, பத்த பத்தையா பத்த பத்தையா சீவி வச்சிருக்கா. சூடாக இருக்கு. அப்படியே சாஃப்டாக இருக்கு. செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்க. ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.